செட்டிகுளம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் இது சாதாரண சிவஸ்தலம் அல்ல, இது பாஸ்கர கஷேத்திரம். 108 அடி கொண்ட ராஜகோபுரம், ஒரே தலையிலான யானை, காலை சிற்பங்கள், இசை ஒலிக்கும் 10 தூண்கள் இவை அக்கால சிற்பிகளின் அதிசயத்தை பறைசாற்றுகின்றன. மூலவர் ஏகாம்பரேஸ்வரர், அம்மன் காமாட்சி, தல விநாயகர், வரகுண கணபதி, பிரம்ம தீர்த்தம் என்ற புனித நீர்த்தலத்துடன் காமேக ஆகமப்படி வழிபாடு நடைபெறும். பங்குனி மாதம் 19, 20, 21ஆம் தேதிகளில் சூரிய ஒளி நேராக மூலவரின் திருமேனியில் படர்கிறது. அதே சமயம் அபிஷேகம் நடைபெறும். பக்தர்கள் காண தவறாத அரிய நிகழ்வு இது. இங்கு மலை மீது முருகப்பெருமான் மூலவரை நோக்கியவாறு அருள் புரிகிறார். கீழே சுயம்பு சிவலிங்கம், மேலே முருகன், தந்தை மகன் ஒரே தலத்தில். முன்பு வணிகர் ஒருவர் கண்ட ஒளிப்பிழம்பாகவே இத்தலம் தோன்றியது. இது மேலும் குபேரர் தலமாகவும் பிரபலமடைந்துள்ளது. 12 ராசிகளுக்கான 12 குபேரர் சிலைகள், மேலும் ராஜகோபுரத்தில் மகா குபேரர் சிற்பம். அவரை வணங்கினால் செல்வம் பெருகும், கடன் தொல்லைகள் குறையும் என்பது நம்பிக்கை. அனைத்து தேவியரும் தேவதைகளும் ஒரே தலத்தில் அருள் புரியும் அரிய ஸ்தலம் செட்டிகுளம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில்.